வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்ற நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். இன்றைய பதிவில் ஸ்ரீ அன்னையின் உரை தான் நம்ம பார்க்க போகின்றோம். மரணத் தருவாயில் என்ற தலைப்பில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, ஆத்மா உடல் அழியும் பொழுது, மரணம் ஏற்படும் பொழுது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்றதை தான் இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒருவன் உடலை நீர்த்த பின் அவன் உணர்வுடன் இருந்தாலும் உணர்வற்ற நிலையில் இருந்தாலும் அவன் வளர்ச்சி அடைந்த ஜீவனாக இருந்தாலும் வளர்ச்சி அடையாதவனாக இருந்தாலும் முதல் போவது ஒரே இடம்தான். அதாவது வசதியானவனாக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, பெரிய தலைவனாக இருந்தாலும் சரி, ப ஒன்றும் இல்லாத பரம ஏழையாக இருந்தாலும் சரி, உலகுக்கு அறிமுகமானவனாக இருந்தாலும் சரி, இல்லை என்றாலும் சரி, ஆன்மா என்பது ஒரே இடத்தில்தான் எல்லா ஆன்மாவும் போகும். ஒரே இடத்தில்தான் எல்லா ஆன்மாவும் போகும். ஆனால் யோகியாக இருந்தால் மட்டும் வேறு விதமாக இருக்கும் என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. ஆன்மீகத்தில் முழுமையாக ஈடுபட்டு யோகி ஆகுறாங்க இல்லைங்களா, அவங்களோட ஆன்மா வந்து நல்ல விதமாக அட நல்ல விதமாக போகும். அந்த ஆன்மா போகும் பாதை சிறப்பாக இருக்கும், போகும் இடமும் நல்ல இடமாக இருக்கும். சொர்க்கத்துக்கு போவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். அவங்களுக்கு போகும் வழியில் எந்த இடையூறும் ஏற்படாத என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. அது மிகவும் அருமையாக இருக்கும். அதை பற்றி நாம் பேசாமல் விட்டுவிடலாம். பொதுவாக ஒருவர் உடலை விட்டதும் கீழ் பிராணலோகத்தில் போய் விழுகிறார்கள். கீழ் பிராணலோகத்திற்கு போய் விழுகிறார்கள். உயிர் போனால் உடம்புல எதுவுமே அசையாது. ஆன்மா உடலை விட்டு வெளியே வந்த பிறகு அந்த ஆன்மா வந்து கீழ் பிராண லோகத்திற்கு போய்விடுகிறார்கள் என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. இதில் மிக முக்கியமான விஷயம் வந்து பிராண ஜீவனும் உடலும் சேர்ந்திருக்கும் கடைசி நேரத்தில் அவன் என்ன உணர்வு நிலையில் இருக்கிறான் என்பதே.
கண்ணுக்கு தெரியாத உலகத்தில் அவனுடைய முதல் அனுபவம் எப்படி இருக்கும் என்பதை தீர் நிர்ணயிப்பதில் அவனுடைய கடைசி நேர உணர்வு நிலை, கடைசி ஆசைன்னு சொல்லுவாங்க, கடைசி நம்பிக்கை, கடைசி ஆர்வம் என்றும் சொல்லலாம், மிக மிக முக்கியமானது. இங்கே மரணத்த மரணத்தருவாயில் இருக்கும் அந்த மனிதனை சுற்றி இருக்கும் மனிதர்களின் பொறுப்பு. அவர்கள் நினைப்பதை விட மிக அதிகம் அவனுடைய மிக உயர்ந்த உணர்வு நிலையினுள் அவன் நுழைவதற்கு அவர்கள் உதவுவார்களா? அதுவே அவர்கள் அவனுக்கு செய்யக்கூடிய மிக பெரிய தொண்டாகும். ஆனால் பொதுவாக அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், தங்களால் முடிந்தவரை அவனை ஒட்டி பிடித்து கொண்டு ஒரு மூர்க்கத்தனமான சுயநலத்துடன் அவனை தங்கள் பால் இழுப்பார்கள். அதன் விளைவாக சிற விளைவாக சிறிது உயர்ந்த உணர்வுடன் உடலை விட்டு போவதற்கு பதில் அது அவனுக்கு பாதுகாப்பு அளிக்கும். உடல் சம்பந்தமான விஷயங்களின் பிடியில் அவன் சிக்குவான். அதனால் உடலிலிருந்து அதன் பற்றுகளிலிருந்தும் தன்னை விடுவித்து கொள்ள அவன் பயங்கரமான ஒரு அகப்போராட்டம் நடத்த வேண்டியதாய் இருக்கும். ஒருவர் மரணம் தருவாயில வந்து உறவினர்கள்லாம் அவனை சூ அவங்கள சூழ்ந்து அவங்க கட்டி பிடிச்சிட்டு அழுவாங்க, அதெல்லாம் இருக்கு இல்லைங்களா? அந்த பந்தத்திலிருந்து அந்த ஆன்மா வந்து வெளியே ஏறுவதற்கு ரொம்பவே கஷ்டப்படும். ஃபஸ்ட்டு அந்த எண்ணம் ஆரம்பிக்கும் போது அதை தான் ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க, ஒரு அகப்போராட்டமே நடத்த வேண்டியதாக இருக்கிறது. சமய சடங்கு நமது கண்களுக்கு தெரியாத உலகங்களிலுள்ள ஜீவன்களுள் பிராணலோகத்தை சேர்ந்தவைகளை தவிர வேறு எதையும் தங்களை பிறர் பூசிக்க வேண்டுமென்று விரும்புவதில்லை. ஆனால் பிராணலோக ஜீவன்கள் அதில் மகிழ்ச்சி அடைகின்றன. அது தங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதாக அவை கருதுகின்றன. அவற்றிற்கு பெருமை பிடிபடுவதில்லை. அவை மகிழ்ச்சி மகிழ்ந்து போகின்றன. தங்களை பூசிக்க ஒரு பெரும் கும்பலே திரளும் போது அவற்றிற்கு பரம திருப்தி. ஆன்மா போனதும் நம்ம தவசம்லாம் கொடுக்குறோம் இல்லைங்களா? அந்த ஆன்மா வந்து அதை பார்த்துட்டு மகிழுமா, நமக்காக இவ்வளோ பேர் இருக்கிறாங்கன்ட்டு. அதை தான் ஸ்ரீ அன்னை குறிப்பிடுறாங்க. ஆனால் உண்மையான தேவ தேவியர்களை எடுத்துக்கொண்டால் அவர்களுக்கு அவர்கள் இதற்கு அதிக மதிப்பு கொடுப்பதில்லை. அவர்கள் பூசிக்கப்பட வேண்டுமென்றும் விரும்புவதில்லை. அது அவர்களுக்கு விசேஷ இன்பம் எதையும் கொடுப்பதே இல்லை. அவர்கள் பூசையினால் மகிழ்ச்சி அடைவார்கள் என்று நினைக்காதே, ஏனெனில் அவர்களிடம் கர்வம் இல்லை.
கர்வமுடைய கர்வமுடைய மனிதர்கள் தான் பிறர் தங்களை பூசிக்க வேண்டும் என்று விரும்புவார்கள். ஒரு மனிதனிடம் கர்வம் இல்லை என்றால் அவன் பூசை செய் செய்யப்படுவதை விரும்ப மாட்டான். ஆனால் உதாரணமாக ஒரு நல்ல நோக்கம், ஒரு நேர்த்தியான உணர்ச்சி, ஒரு சுயநலமற்ற போக்கு, ஓர் உற்சாகம் ஒரு உலகை ஆன்மீக உலகை இருக்க கண்டால் அவற்றுக்கு பிரார்த்தனைகள், பூஜை, புனஸ்காரங்கள் ஆகியவற்றை விட அவர்கள் அதிகமாக மதிப்பு கொடுக்கிறார்கள். நான் இதை விளையாட்டா சொல்லலை. நீ உண்மையான ஒரு தேவனை ஒரு நாற்காலியில் உட்கார வைத்து நீ பூஜை செய்து முடிக்கும் வரை அவனை அங்கே இருக்கும்படி செய்தால் நீ செய்யும் பூஜையை அவன் வேடிக்கை பார்க்கலாமே தவிர அவன் அதனால் ஒன்றும் திருப்தி அடைய மாட்டான். அதில் சந்தேகமில்லை. அவன் திருப்தி அடையவே மாட்டான். உன்னுடைய பூஜையினால் அவன் உச்சி குளிர்ந்து போகவோ பெருமைப்பட்டு கொள்ளவோ சந்தோஷப்பட சந்தோஷமடையவோ மாட்டான். அந்த இந்த கருத்தை நீ விட்டுவிட வேண்டும். சமயம் சடங்கு சடங்குகள் உதாரணமாக காளி என்றழைக்கப்படுகின்ற தேவதைகள் உள்ளன. அவற்றிற்கு மிக பயங்கரமான உருவங்கள் வேறு கொடுக்கிறார்கள். அவற்றுள் பலவற்றை குல தெய்வங்களாகவும் வீடுகளிலும் வைத்திருக்கிறார்கள். பயங்கரமான பிராண சக்திகள் நிறைந்தவை. தங்கள் வீட்டிலுள்ள காளியிடம் சிலருக்கு ஒரே பயம், எங்கே தவறு செய்துவிடப் போகிறோமோ, காளி கோபித்து கொள்வாளோ என்று. அவர்கள் பயந்து நடுங்குவார்கள் நடுங்குவார்கள். வீட்டில் ஏதாவது பெரிய நஷ்டம் ஏற்பட்டால் அவற்றுக்கு காரணம் காளிதான் என்பது அவர்களுடைய நம்பிக்கை. அப்படிப்பட்ட மனிதர்களை எனக்கு தெரியும். இது மிகவும் பயங்கரமான விஷயம். அவர்களுடைய இந்த நினைப்பு, இந்த தேவதைகளை எனக்கும் தெரியும், நன்றாக தெரியும். காளியை ஸ்ரீ அன்னைக்கு தெரியும்னு குறிப்பிடுறாங்க. பிராணலோக ஜீவர்கள் மனிதனுடைய சிந்தனை அவர்கள் அவற்றிற்கு ஒரு உருவம் கொடுக்கிறது. ஆகா, எப்படிப்பட்ட உருவங்கள் இவை போன்ற பயங்கரமான இயல்மீறிய தேவை தேவதைகளை மனிதர்கள் வணங்குவது என்றால் என்ன வணங்குவது என்றால் என்ன என்று சொல்வது? இந்த நோக்கில் சில காலத்திற்கு மனிதர்கள் இந்த சமய சூழலில் இருந்து வெளியே வருவது நல்லது. அது அச்சம் நிறைந்ததாக இருக்கிறது. அதோடு இவ்வாறு மூட நம்பிக்கையுடன் குருட்டுத்தனமான எந்த சக்தியும் கீழ்ப்படுகிற குணத்தை பகை சக்திகள் அச்சமூட்டும் வகையில் பயன்படுத்தி கொள்கிறார்கள். காளி தேவி கிட்ட வந்து பூஜையெல்லாம் போட்டால் நினைக்கிறதெல்லாம் நடக்கும்னு சொல்லிட்டு பலி கொடுக்கறது, இந்த மாதிரி செயல்லாம் அவங்க மூட அந்த மாதிரி செய்யாதீங்க அப்படின்ட்டு வலியுறுத்துறாங்க. அது ரொம்ப தவறான விஷயம் என்று.
காளி தேவியிடம் அவங்க வந்து அம்பாள் இல்லைங்களா, அவங்க கிட்ட ஸ்ரீ அன்னை வந்து பேசியிருக்காங்க. விநாயகர்கிட்ட, நம்ம வணங்குற இந்து தெய்வங்கள் அனைவரிடமும் ஸ்ரீ அன்னை பேசியிருக்காங்க. ஏன்னா அவங்க பராசக்தியின் ஒரு அவதாரம் என்று கருதப்படுகின்றது. இதெல்லாம் வந்து இந்த மாதிரி செய்யக்கூடாது, இதெல்லாம் மூட நம்பிக்கை, இயல்மீறிய பிராணலோக சக்திகளுக்கு இழிவான முறையான முறையில் அடிபணிதல், இவற்றிலிருந்து விடுபட்டால் அன்றி ஒருவனால் உண்மையான ஆன்மீக ஏற்றம் அடையவும் அங்கு சத்தியத்தின் உண்மையான உணர்வின் உண்மையான சக்தியின் கருவியாகவும் அதனுடன் சேர்ந்து வேலை செய்பவனாகவும் ஆக முடியும். ஒருவன் மேலேறி செல்வதற்கு முன் இவற்றையெல்லாம் விட்டு வெகு தூரம் முன்னே போக வேண்டும் என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. இந்த வீடியோ பதிவை நான் இத்துடன் முடிச்சுக்கிறேன். அடுத்த ஒரு பதிவை இதைவிட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். நன்றி.